மகர ராசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கு வருகிறார். சனி மூன்றாம் வீடு ரெண்டாம் வீட்டுக்கு ராகு வரார். இது அப்படியே ஷஃப்லிங். ரெண்டில் சனி இருந்து மூணில் ராகு இருந்தார். இப்போ ரெண்டில் ராகு வந்து மூணில் சனி வந்துட்டார். ரெண்டில் ராகு வந்தால் என்ன ஆகும்? வெகு பணம் கொட்டும். என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள் இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டாடுவதற்கென்றே இந்த உலகில் ஒருவர் பிறந்திருக்கிறார் என்றால் அது மகர ராசிக்காரர்கள் தான். காரணம் என்னவென்றால் ஏழு கூடியவன் சந்திரன். ரொம்ப ரொமான்டிக்கு, ரொமான்டிக்கோ ரொமான்டிக்னா அது இவங்க தான். ஏழாம் வீட்டில் சந்திரன். சந்திரன் என்ன செய்கிறார் என்றால் எப்பொழுதும் காதல் நினைவுகளுடனே வச்சிருக்கார். அப்படி பார்த்தீங்கன்னா ஜில் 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 அப்படியே எப்போ பார்த்தாலும் என்ன சொல்கிறது, பேரே ஜில்லுன்னு வச்சிடலாம். அந்த மாதிரி ஜில்லுன்னு இருப்பீங்க. Lovable, highly lovable. இந்த மகர ராசிக்காரர்கள் பன்னிரெண்டாம் வீட்டிற்குடைய குரு பகவான் ஆறில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். விபரீத ராஜயோகம் அடப்பிரமாதம். இதில் என்ன ஆகிறதுனா இந்த விபரீத ராஜயோகத்தால் என்ன ஏற்படுகிறது? பயங்கரமான யோகங்கள், சக்கரவர்த்தி யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் மாபெரும் ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் மூன்றாம் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்று நான்கு ஐந்தை பார்க்கிறார். சொத்து போன வருஷம் சொன்னேன் நீங்கள்லாம் லேண்ட் வாங்க போறீங்கன்னு, இந்த வருஷம் சொல்கிறேன் நீங்கள் வீடு கட்ட போறீங்க. ஐந்தாம் வீட்டை சனி பார்க்கும் சனி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வீடு கட்டி தருகிறார். அடுத்து இந்த சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்த்து விட்டார். அப்போ அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை சார், ஐசியூவில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டை சனி பார்த்து விடுகிறார். இன்டிமசி, செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ், என் கணவருக்கும் எனக்கும் இந்த ஒரு ப்ராப்ளம் வெளியே சொல்ல முடியாமல் தர்ம சங்கடமாக இருக்குது, எங்களுக்குள்ளே ஒன்றாவே இருக்க முடியல, எனக்குன்னே ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, நாங்கள் என்னைக்கெல்லாம் ரொமான்டிக்காக பிளான் பண்ணுறோமோ அன்னைக்கெல்லாம் எங்களுக்குன்னே ஒரு ஒன்று. இது இந்த பெரும்பாலும் நிறைய பேர் வீட்டில் இது நீங்கள் செக் பண்ணணுன்னா உங்கள் ஒய்ஃபை கூப்பிட்டு பீச்சுக்கு ஒரு ஒரு போயிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு ஸ்டேட்டஸ் போடுங்க, சாயந்தரம் வீட்டுக்கு வரதுக்குள்ளே சண்டை வந்துடும். காரணம் என்னென்னா நம்ம மக்கள் பார்வை அப்படி. சனி பகவான் பத்தை பார்க்கும் பொழுது பன்னிரெண்டை பார்க்கும் பொழுது அந்த இன்டிமசிலாம் சரியாயிடும். ஆறில் இருக்கக்கூடிய குரு என்ன தருகிறார்? பதினொன்னை தருகிறார். பன்னிரெண்டாம் வீட்டை அவரும் பார்க்கிறார், மூன்றாம் வீட்டை பார்த்து விட்டார். ஆக மகர ராசிக்காரர்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன பண்ணணும் சிந்து, ஒரு பெரிய கடப்பாரை எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு போயிட்டு ரூஃபை உடைக்கணும். உடைச்சிட்டு கமான் சனி பகவான் கமான் ரெண்டு கோடி கொடுங்க, ராகு பகவான் கொட்டுவார். ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு, எட்டில் இருக்கக்கூடிய கேது, வெகு பணம், பணம் மழை கொட்ட போகுது. அப்படியே நினைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான் உங்கள் வேலை, வேறு எந்த வேலையும் கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்க போகிறீங்க மகர ராசிக்காரர்கள். மகத்தான பண வரவை சம்பாதிக்க போகிறீங்க. நூற்றுக்கு முந்நூறு மார்க்.